Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுக்கு தப்பி சென்றாரா இசாரா செவ்வந்தி? பண்டிகை காலத்தில் குறைந்த விலையில் அத்தியாவசிய பொருட்கள். பிப்ரவரி மாதத்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். நடுக்கடலில் பயணிகளுடன் தத்தளித்த நாகை யாழ் கப்பல் சேவை. பல்கலை மாணவர்களை கைது செய்ய தீவிர விசாரணை. காதலனுடன் சென்ற சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த போலீஸ். அம்பாறையில் மனைவியை தாக்கிய கணவன் தலைமறைவு. காணி தகராறு காரணமாக மூதாட்டி கல்லால் அடித்து கொலை. நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் போலீசார் திகைப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற அறையில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பி சென்று விட்டதாக சந்தேகம் எழுந்துள்ளது. சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் தடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இசாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு இலங்கை காவல்துறை அவரை பற்றிய அனைத்து தகவல்களையும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியாவில் வசிக்கும் தேடப்படும் குற்றவாளிகளை கைது செய்து நாடு கடத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இதுபோன்ற நபர்களை இதற்கு முன்பு இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளது. இருப்பினும் அவர் தற்போது இந்தியாவுக்கு பயணம் செய்துள்ளாரா என்பது உறுதிப்படுத்தப்படாத நிலையிலே அவரை கண்டுபிடிக்க மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வருகின்ற பண்டிகை காலத்தில் தட்டுப்பாடு இன்றி அத்தியாவசிய பொருட்களை விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அதன்படி வர்த்தக தரப்புடன் கலந்துரையாடி குறைந்த விலையில் பொருட்களை விற்பனை செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கடந்த பிப்ரவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இந்தியா, ரஷ்யா, ஐக்கிய ராச்சியம், ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.
குறித்த சுற்றுலா பயணிகளில் முப்பத்தி நான்காயிரத்து ஆறு பேர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ரஷ்யாவிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தொரு பேரும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி முப்பது பேரும், ஜெர்மனியிலிருந்து பதினாறாயிரத்து எழுநூற்றி இருபது பேரும், பிரான்சில் இருந்து பதினையாயிரத்து அறுபத்தி மூன்று பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நான்கு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து நூற்றி இரண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாகையிலிருந்து இலங்கைக்கு சென்ற பயணிகள் கப்பல் திடீரென கடல் சீற்றத்தால் நடுக்கடலில் தத்தளித்ததாக இந்திய செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது பயணிகள் அலறியதால் கப்பல் பாதியிலே நாகை திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கப்பலில் பதினேழு ஊழியர்கள் உட்பட தொன்னூற்றி ஐந்து பேர் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கப்பல் சேவையானது வானிலை மாற்றம் காரணமாக இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் மார்ச் முதலாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு பயணிகள் கப்பல் நேற்று முன்தினம் காலை ஏழு முப்பது மணிக்கு எழுபத்தி எட்டு பயணிகளுடன் புறப்பட்டது. வேளாங்கண்ணிக்கு தென்கிழக்கே பதினைந்து மைல்கள் தொலைவில் கப்பல் சென்ற போது கடல் சீற்றம் அதிகமானதனால் கப்பல் கடலில் தத்தளித்துள்ளது. இந்த நிலையில் கப்பல் அவசர அவசரமாக நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு திரும்பி சென்றுள்ளது. இதைத் தொடர்ந்து நேற்று மற்றும் இன்று கப்பல் போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாகவும் கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கப்பல் நிர்வாகத்தின் அலட்சியமான போக்கால் இதுபோன்ற சம்பவம் நடந்ததாகவும் பயணிகள் தெரிவித்துள்ளதாகவும் இந்திய செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. மிகுந்தலை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் உள்ளிட்ட இருவரை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய ராஜரட்டை பல்கலைக்கழக மாணவர்கள் சிலரை கைது செய்தல் தொடர்பில் மிகுந்தலை போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மிகுந்தலை நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் கடந்த சனிக்கிழமை மிகுந்தலை ராஜரட்டை பல்கலைக்கழக மாணவர் ஒருவருக்கும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவருக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மேலும் சில மாணவர்கள் மிகுந்தலை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் உள்ளிட்ட இருவரை தாக்கி காயப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த மிகுந்தலை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் உள்ளிட்ட இருவரும் மிகுந்தலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகுந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாந்தோட்டை திசமகாராம பிரதேசத்தில் வீடொன்றில் பதினாறு வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பதினாறு வயதுடைய சிறுமி மேலதிக வகுப்புக்கு செல்வதாக தாயாரிடம் கூறிவிட்டு தனது காதலனுடன் இணைந்து கிரிந்த பிரதேசத்துக்கு சென்றுள்ளார். இதனை அறிந்து கொண்ட தாயார் சிறுமியை அழைத்து அவரிடம் இது குறித்து விசாரித்துள்ளார். கோபமடைந்த சிறுமி வீட்டில் இருந்த பொருட்களை உடைத்து தனது தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வீட்டில் உள்ள அறையொன்றில் வைத்து சிறுமியிடம் விசாரணைகளை நடத்தியுள்ளார். இதன்போது இந்த போலீஸ் உத்தியோகத்தர் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். சிறுமியின் தாயார் இது தொடர்பில் திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த திஸ்ஸ மகாராம போலீசார் சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தம்பதிகளிடையே கருத்து முரண்பாடு காரணமாக தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் ஒன்று கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பள்ளி வாசல் அருகில் உள்ள கடற்கரை பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றது. தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மனைவி கணவன் மீது முறைப்பாடு ஒன்றினை வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய பெண்கள் சிறுவர் முறைப்பாட்டு பிரிவு போலீஸ் குழுவினர் தேடுதல் மேற்கொண்டு தலைமறைவாகியுள்ள குடும்பஸ்தரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் குறித்த சம்பவத்தில் சுமார் முப்பத்தி எட்டு வயதுடைய நிந்தவூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரே பாதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கேகாலையில் காணி தகராறு காரணமாக மூதாட்டி ஒருவரை கல்லால் அடித்து கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் கேகாலை தீவுல பகுதியைச் சேர்ந்த எண்பது வயது மூதாட்டி என தெரிய வந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதுடன் அதன் பின்னர் சுமார் இரண்டு மாதங்களாக கேகாலை போதனா வைத்தியசாலையில் குறித்த மூதாட்டி சிகிச்சை பெற்று வந்துள்ளார். பின்னர் அவர் நேற்று காலமானதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கேகாலை புசல்ல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருபத்தி மூன்று வயது இளைஞர் கடுகண்ணாவ போலீசாரால் இன்று காலை ஒருவர் கைது செய்யப்பட்டார். சட்ட அமலாக்க பிரிவினரின் பெரும் முயற்சிக்கு பிறகு இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி கொழும்பு வீதியில் மோட்டார் சைக்கிள் சென்ற நபரை பல போலீஸ் அதிகாரிகள் கவனித்து அவரை பிடிக்க முயன்றனர். ஆனால் யாராலும் அவரை பிடிக்க முடியவில்லை. கேகாலை மற்றும் மாவனெல்லை போலீசாரும் அந்த நபரை பின்தொடர்ந்து சென்றனர். ஆனால் அது பலனளிக்கவில்லை. கடுகண்ணாவை மற்றும் பேராதனை போலீசாருக்கு தகவல் தெரிவித்த பின்னர் கடுகண்ணாவை அதிகாரிகள் வீதி தடைகளை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிளை நிறுத்த முடிந்தது. கைதானவர் அகங்கம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். குறித்த இளைஞர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் இதன்போது இளைஞனின் மனநல மதிப்பீட்டை பெற அதிகாரிகள் அனுமதி கோருவார்கள். மேலும் சம்பவம் தொடர்பில் கண்டி பிரிவுக்கான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அனுருத்த பண்டாரநாயக்கவின் வழிகாட்டுதலின் கீழ் கடுகண்ணாவை போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.